துலாம் ராசிக்கார அன்பர்களே, துலாம் ராசி அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு தாய்மையுடைய ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு அம்சமான காலகட்டம் நடக்க போகுது. வரக்கூடிய பன்னிரெண்டு நாட்களில் மிகப்பெரிய சாப விமோச்சனம் பெறப்போகக்கூடிய ஒரு முக்கியமான ராசிகளில் இந்த துலா இந்த துலாம் ராசி ஒன்று. துலாம் ராசி அப்படின்னாவே எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு உயிரினம், அந்த உயிரினம் வந்து மற்றவர்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு உயிரினம் அப்படி இருக்கணும். ஒரு தாய்மையுடைய ராசி அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். அவங்களோட அந்த குழந்தைகளுக்காகவே வாழக்கூடிய ஒரு ராசி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து துலாம். ஸோ இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்கள், அதுவும் இந்த முக்கியமான பன்னிரெண்டு நாட்கள் உங்களுடைய முன்னோர்களினுடைய சாபங்கள் வெளியேறக்கூடிய ஒரு நாட்களாக அமைய போகுது. இந்த உங்கள் முன்னோர்களினுடைய சாபங்கள் என்னெல்லாம் சாபங்கள் இருந்தது அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமையே இருந்திருக்கும். ஜோதிடம் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், அதை எப்படி கிளியர் பண்ணுன்னு தெரியாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். சார், ஆடி அமாவாசை முடிஞ்சிச்சு, ஆடி மாதமும் முடிய போகுது, சில நன்மையான காலகட்டங்கள் இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது? அந்த நன்மையான காலகட்டங்கள் தான் நடக்குதா, இல்லை அதில் ஏதாவது வேரியேஷன் இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் தனிப்படையான ஜோதிடம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னா கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க டிஸ்கிரிப்ஷனில், ஸ்க்ரீன்லேயே ஒரு நம்பர் ஓடி இருக்குது, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. உங்களுடைய துல்லியமான ஜாதகம் ஏ டு Z, இன்றைக்கி கிரகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது உட்பட எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லிடுவோம். இது மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, துலாம் ராசியில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லையே சார், அது யூடியூப்பில் சொல்கிற மாதிரி நடக்கிறது இல்லையே சார், நன்மை நடக்கும் நன்மை நடக்குங்கிறாங்க, ஆனால் நடந்த மாதிரி தெரியலையே சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீடியோக்களில் சொல்கிறது எல்லாமே ராசி பலன். இந்த ராசிக்கு இப்படி இருக்கும், இப்படி வரப்போகுது, அது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஏன் அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி வேறு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான தசாபுத்தி நடந்துருக்கும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான லக்கினங்கள், ஒவ்வொரு வகையான நட்சத்திரங்கள், ஒவ்வொரு வகையான ராசியில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். அதோடு நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறு, உங்களோடு பிரயாணிக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு. இப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா உங்கள் கூட இருக்கிற ஒருத்தனுக்கு வேறு ஒரு ராசி இருக்குது அப்படின்னா அதனுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இதுதான் துலாம். துலாம் வந்து ஒரு ஒற்று ராசி அப்படின்னு சொல்லுவாங்க, தாய்மையுடைய ராசி. அது மற்றதுக்காகவே தான் பார்க்கும். அப்போ உங்கள் கூட என்ன இருக்கோ அவங்களுக்காகவே தான் பார்க்கும். கூட இருக்கிறவன் ஃபீல் பண்ணியிருந்தானா அவனுக்காகவே ஃபீல் பண்ணும், உங்க கூட இருக்கிறவன் ஹாப்பியாக இருந்தானா அதுக்கும் சேர்ந்து ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி ராசி. ஸோ இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு அற்புதமான காலகட்டம் சார், அற்புதமான காலகட்டம். மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு நேரம், தொழிலில் செழிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த தொழிலில் நீங்கள் முன்னாடி கால் எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு ப்ரமோஷன்ஸோ அல்லது வருமானத்தில் அதிகமோ இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக கிடைக்கும்.
சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸு, உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி இடமாற்றங்கள், இல்லை உங்கள் கூட இருக்கிறவங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, உங்கள் கூட வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களில் கௌரவம் அதிகம், குடும்ப ரீதியான விஷயங்களில் மகிழ்ச்சி அதிகம். இந்த மாதிரி தருணங்களில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பண்ணியே ஆகணும், அதை செஞ்சே ஆகணும், இந்த நிலத்தை வாங்கியே ஆகணும், இந்த கேஸ் விஷயங்கள்லாம் சமாளிச்சே ஆகணும். அந்த மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிறத விட இன்னொரு வகையிலையும் சொல்லலாம். என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் அவங்களுடைய கையில் ஒரு குச்சை வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை வந்து துரத்துறாங்க அப்படின்னா அந்த குச்சி வந்து அந்த குச்சை நம்பியே இவங்க வந்து மூவ் ஆகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆயுதம் உங்கள் கையில் இருக்குது, அந்த ஆயுதத்தை நம்பியே நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருக்கீங்க. அந்த ஆயுதம் திடீர்னு கீழே விழுவுது, அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திகைத்து நிற்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம். வேறு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் இருக்காங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் பாட்டு போயிட்டுருப்பீங்க, ஒரு தைரியத்தில் போயிட்டுருப்பீங்க. அந்த இடத்துல திடீர்னு அந்த ஆள் வந்து உங்களை ஸ்கிப் பண்ணிடுவார், இல்லை அவரோட வேலையை பார்த்துட்டு போயிடுவார். அந்த இடத்துல நீங்கள் வந்து நின்றுட்டு இருப்பீங்க, அச்சோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல். இந்த தருணங்களை நீங்களாவே ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை முன்னேறும். சார் இது ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறவங்களுக்கு, வேறு ஒருவரை நம்பி ஒரு செயலில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா, ஒரு தொழிலை நீங்கள் வந்து தொடங்குறீங்க, தொடங்கும் போது ஒரு பார்ட்னரோடு தொடங்குறீங்க. அந்த பார்ட்னர் வந்து இல்லைப்பா நான் தனியாகவே தொழில் பார்க்குறேன் அப்படின்னு கழட்டிட்டாங்க அப்படின்னா, அச்சோ அவரை நம்பி தானே ஆரம்பித்தோம் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய தனித்திறமையை பயன்படுத்த வேண்டிய காலகட்டம். பயன்படுத்தும் போது நூறுரூவா வந்து இருந்த இடத்துல ஒரு எண்பது ரூபா வந்தாலும் அது உங்களால் மட்டுமே வருது, அதில் யார் யாருக்கும் ஷேர் தர தேவையில்லை, அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். ஸோ அந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் தான் வந்து ஸ்டெப் எடுத்து வைக்கணும். இப்போ நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி ஏழுமலையானை வணங்கும் போது உங்களுடைய வீட்டிலேயே வச்சு உங்களை திருப்பதி ஏழுமலையானோட புகைப்படத்தை வச்சு வணங்கினாலும் சரி, அல்லது கோவில்கள்லேருந்து நீங்கள் போய் கோயிலில் எப்பயும் போல என்ன சார் நான் இந்த வருஷம் வந்து கோயிலுக்கு போய்ட்டுருவேன் அதனால் கண்டிப்பாக நாங்கள் வணங்கிக்கிறேன் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்துல திருப்பதி ஏழுமலையானுடைய புகைப்படம் வச்சு ஒரு துணியில் ஒரு ரூபா காயினை வச்சு அதை முடிஞ்சு மஞ்சள் துணியில் முடிஞ்சு அதை முன்னாடி வச்சுட்டு ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் மூணு டைம் பதிவிட்டுட்டு அங்கே ஃப்ரீ டைமில் பதினோரு முறை தினம் தினம் பதினோரு முறை நீங்கள் வந்து அந்த திருப்பதி ஏழுமலையானுடைய பெயரை உச்சரித்தால் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். அதை சொல்லிவிட்டு பெருமாள்கிட்ட எப்படி வணங்கணும்? இப்போ உங்களுக்கு கடன் இருக்குது சார், இப்போ கடன்லாம் இருக்குது, எனக்கெல்லாம் கடன் இருக்குது அப்படின்னா கடவுள்கிட்ட போய் எப்படி வணங்கணும்? இந்த கடன் இருக்குன்னு வணங்கக்கூடாது. சார் எனக்கு நிறைய லாபத்தை வேணும் அப்படின்னு தான் நம்ம கடவுள்கிட்ட வணங்கணும். திருப்பதி ஏழுமலையானே எனக்கு இப்போ ஒரு அப் அப்ராக்சிமேட்டாக ஒரு அறுபது லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னா எனக்கு எண்பது லட்ச ரூபா லாபத்தை கொடு, தொழிலில் எனக்கு எண்பது லட்ச ரூபா லாபத்தை கொடு, நல்ல வருமானத்தை கொடு. பாசிட்டிவ் வேல வணங்கணும். நாம் வணங்கக்கூடிய விஷயம் விதியம் விதம் பாசிட்டிவ் வேவாக இருக்கணும். எனக்கு நல்ல லாபத்தை கொடு, எனக்கு தொழிலில் வருமானத்தை கொடு, இந்த மாதிரி தான் நம்ம வந்து வணங்கணும். இப்படி வணங்குவதால் மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுது. இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமே. சார் நிறையா பேருக்கு தெரியறதில்லை.
கடவுள்கிட்ட போய் குழம்புறீங்க, கடவுள்கிட்ட போய் அழுவுறீங்க, கடவுள்கிட்ட போய் அழுவவே கூடாது. கோவிலில் அழுதிங்க அப்படின்னா நெகட்டிவாக தான் திருப்போம். கடவுள்கிட்ட நாங்கள் எப்படி வணங்குறோமோ அது மாதிரி பாசிட்டிவாக தான் திருப்பணும். கடவுள்கிட்டயே பாசிட்டிவாக வணங்கினா பாசிட்டிவாக தான் நடக்கும். எந்த ஒரு கோயிலையும் அழுவக்கூடாதும்பாங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா அர்ச்சகர்கிட்ட சொன்னீங்கன்னா சொல்லுவாங்க, அழுவக்கூடாது, கோவில்கிட்ட அழுவக்கூடாது. பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கணும் அப்படிங்கிறதா தான் ஊருக்கு ஒரு கோயிலை கட்டி அதை லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற மெத்தடில் ஒவ்வொரு கோயிலும் மனித உருவத்தில் ஒவ்வொரு ஆகம விதியின்படி அமைச்சிருக்காங்க. அதில் போய் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நடக்கும். அதை நல்ல விதமாக கேளுங்க, நல்லவங்களோட போய் கேளுங்க. எந்த ஒரு விஷயத்தை கேட்டீங்க அப்படின்னாலும் அந்த விஷயம் வந்து துல்லியமாக நடக்கும். மன வருத்தத்தோடு போகக்கூடாது, மன இன்பத்தோடு போகணும். இல்லை சார் மன வருத்தம் இருக்குனால தானே சார் கோயிலுக்கே போகிறேன், என்ன சார் பேசுகிறீங்க அப்படின்னா அந்த மன வருத்தத்தை கோவிலில் போய் காட்டக்கூடாது. என்ன கிடைச்சா நல்லா அது அந்த மன வருத்தம் தீரும், அதை சொல்லி கேளுங்க, நன்மைகள் நடக்கும். தொழிலில் நல்ல ஒரு வினோதமான ஒரு வருமானம். வினோதமான வருமானம்னா இத்தனை நாள் பார்த்துருப்பீங்க, அந்த தொழிலில் பெருசாக லாபம் கிடைச்சிருக்காது, திடீர்னு லாபம் கிடைக்கும். சார் இப்போ நீங்கள் உங்களோட ஃபேமிலியே ஏதாவது தொழில் தொடங்கியிருப்பாங்க, அதுக்காக நீங்களும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா அது இன்னும் ரொம்ப லோவாக ஓடிட்டு இருக்கும், என்னன்னே தெரியல அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வருமானம் வந்து பிடிக்கும். ஆ சூப்பர்ப்பா, திடீர்னு வருமானம் பிடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பாராத ஒரு வருமானம் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு முறையில் கிடைக்குது அப்படின்னா உங்களுடைய தொழில் அவ்வளோ மேன்மை அடைய போகுது அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூம் ஆகும். இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கீங்க சார். ஒரு தொழில் ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து நஷ்டத்தை தான் சந்திப்பாங்க, அதுக்கப்புறம் தான் லாபத்தை சந்திப்பாங்க. அதுதான் இப்போது கொஞ்சம் நஷ்டங்கள் சந்திச்சாச்சு, இதுக்கு மேலே லாபத்தை சந்திக்க போகிறோம். அதுக்கான ஸ்டெப் எடுக்கணும். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு பூஸ்டப்பாக நீங்கள் இறங்குனீங்களோ அந்த அளவுக்கு இப்போ பூஸ்டப்பாக வந்து ஸ்டெப் எடுக்கிறது வைங்க. இல்லை சார் டெய்லி கையிலேருந்து அமௌண்ட் போடுறோம் சார், நீங்கள் வேலை வாங்குற இடத்துல இருக்கீங்க, வேலை செய்கிற இடத்துல இல்லை. துலாம் ராசிக்காரர்கள் வேலை வாங்குற இடத்துல இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும், இந்த ராசிக்காரர்கள் ஒரு வினோத ராசி, தெய்வத்தினுடைய நேரடி தொடர்புடைய ராசி, குலதெய்வத்தினுடைய அதீத அன்பான ராசியில் இந்த துலாம் ராசி தான் ஒன்று. ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கினால் குலதெய்வம் கூடவே வந்து நிற்கும். உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு உங்கள் அப்பா அம்மா பக்கத்தில் இருக்கிற மாதிரி. சார் அப்பா அம்மா தான் சார் ஒவ்வொரு டைம் இது பண்ணுறாங்க அப்படின்னா குலதெய்வம் உங்களுடைய முன்னோர், நீங்கள் என்ன மாதிரி போகணுமோ அந்த மாதிரி உங்களை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை மைண்டில் நல்லா வச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாறு போல் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நல் வரங்களை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு சில கேள்விகளும் இருக்கும். சார் சின்ன சின்ன கேள்வி எனக்கு இருக்குது. இந்த கேள்வி என்ன அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு சில சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாப விமோசனம் இந்த டைமில் எப்படி சார் கிடைக்கும்? நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய விஷயத்தில் இருக்குது. சார் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வரக்கூடிய ஒரு நேரம். அப்படி இல்லையா எந்த கோவில் பக்கத்தில் இருக்கோ அங்கே முதியோருக்கு ரொம்ப முடியாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வேஷ்டியோ இல்லை சேலையோ, இல்லை ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ரெண்டுமே வாங்கி அதில் எங்களுக்கு தேவையான நூறு நூறுரூவா பணம் வச்சு அங்கே கொடுத்து வழிபட்டு எங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். இல்லாதவர்களுக்கு ஒன்று கொடுத்து அங்கே மனமகிழ்ச்சியோடு எங்களுக்கு வயிறு நிறைய ஏதாவது சாப்பாடோ இல்லை ஏதாவது ஒரு டீப் நீர் போட்டு போங்க சார், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், இல்லை தக்காளி சாதம், இது ஏதாவது ஒன்று போட்டு போயிட்டு அதில் ஒவ்வொரு கரண்டி வலிச்சு கொடுங்க. அது அவ்வளோ நன்மை கிடைக்கும். அந்த நன்மை எந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்பாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இது ஒரு ஸ்டெப்புங்கிறது இதனால் தெரியாமல் போச்சு அப்படிங்கிற அளவுக்கு அது வந்து பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உலகளாவிய அனைத்து மக்களும் இறைவனை வணங்குவதை எப்படி வணங்குவதுன்னு தெரியாமல் வணங்கிட்டு இருக்கிறாங்க. கஷ்டங்களை தீர்ப்பதற்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது, ஆனால் அவர்கிட்ட எப்படி சொன்னால் அந்த கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறது தெரியல. ஏதோ ஒரு வகையில் கஷ்டங்கள் தீரும்போது ஆ கடவுள் காப்பாற்றுற அப்படின்னு நினைக்கிறாங்க. கடவுள்கிட்ட பாசிட்டிவ் வைப்பாக நீங்கள் வேணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாசிட்டிவ் வைப்பாக நடக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் இந்த உலகத்தில் மிகப்பெரிய சக்தி அதுதான். ஸோ நான் முன்னாடி நான் சொன்னதான், இறை வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த பன்னிரெண்டு நாட்களை கவனமாக பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை இல்லாத சில முன்னோ முதியோர்களுக்கு செஞ்சு அதன் மூலமாக நன்மையை தேடுவதற்கு ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம். ஸோ அதை கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள் சார், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்தது நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.